Hello friends, welcome to Lata's Cook Book. இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணுறதா இருக்கேன்னாக்கா இன்ஸ்டன்ட் ரசம் பொடி அதுதான் பண்ணியிருக்கேன். அதை உங்கள் எல்லாரோடையும் இப்போ ஷேர் பண்ணுறேன். நம்மள வந்து எல்லாருக்குமே ரசங்கிறது பிடிச்சிருக்கே. உடம்பு சரியில்லைனாலும் சரி, தொண்டை கட்டாக இருந்தாலும் சரி, வாய்க்கு ஒன்றும் பிடிக்காமல் இருந்தாலும் சரி, நம்ம ரசம் தானே சாப்பிட்றோம். கல்யாண வீட்லேயும் போய் எல்லோரும் கேட்டு கேட்டு வாங்கி குடிக்கிறது ரசமாக தான் இருக்கும். ஏன்னா கல்யாண வீட்டு ரசமெல்லாம் தனி டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த ரசம் இருக்கே, இதில் மிளகு, ஜீரா, தனியா எல்லாமே இருக்குது. நான் இன்னொரு வெரைட்டியும் காமிச்சிருக்கேன். அதாவது டொமேட்டோவும் பூண்டும். இந்த பூண்டுங்கிறது நிறைய பேர் கார்லிக்கு நிறைய பேர் சேர்த்துக்கிறது இல்லை, சேர்த்துக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு பிடிக்கும், ரசத்தில் அந்த டேஸ்ட் வரணும்னுவாங்க. அதனால நான் முதல்ல ரசப்பொடி தனியாக பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இந்த டொமேட்டோ அண்ட் கார்லிக் இதோடது ஒரு பல்ப்பு மாதிரி பண்ணி கொஞ்சமாக ஒரு பாயில் பண்ணி அதை நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுட்டா நம்ம அப்பப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு. ஆனால் அதுக்கு shelf life கம்மி. இந்த பொடியெல்லாம் உங்களுக்கு மாதக்கணக்கில் இருந்துடும். அந்த பல்ப்பு மாதிரி பண்ணி வச்சுருந்தோன்னா அதுக்கு shelf life கம்மி. ஸோ வாங்கோ, ரசம் எப்படி வைக்கிறது, எப்படி பண்ணினேன் இந்த ரசப்பொடி ஐ மீன் வாங்கோ பார்க்கலாம். இப்போ ரசப்பொடி பண்ணலாமா? நான் இதுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒவ்வொன்றா நம்ம வறுத்துக்கணும். சிம்மில் வச்சுட்டு மீடியமில் வச்சுட்டு வறுத்துக்கணும். இது செவந்து போகாமல் ப்ரௌனாக கரிஞ்சு தீஞ்சு விடாமல் நம்ம பண்ணிக்கணும். முதல்ல துவரம்பருப்பு இங்கே ஒரு டம்ளர் ஆறு ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டு கடாயில் போட்டுருக்கோம். இந்த துவரம்பருப்பை பார்த்து நம்ம வறுத்துக்கணும். கொஞ்சம் இப்படி தொட்டனாக்க நம்மளுக்கு அப்படி கொ கொதிக்கணும், அது அப்படி சுடணும். லேசாக அதுலேருந்து வாசம் வர வரைக்கும் கூட வறுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நல்லா வறுபட்டு போயிடுத்து எடுத்துடலாம். இப்போது துவரம்பருப்பு ஒன்று போட்டுட்டோம் இல்லையா? இப்போ தனியா வரமல்லின்னு சொல்கிறோம்ல, இது வந்து ரெண்டு கப்பு, ரெண்டு ஒன்றரை போடணுன்னா போட்டுக்கோங்க. நான் இது ரெண்டு போட்டுருக்கேன். என்ன இந்த கொத்தமல்லியோட வாசம் எப்போவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரசத்துக்கு வந்து தனியாக தான் ஒரு இந்த வாசனையை கொடுக்கறது. ரசங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்ஃபர்ட் ஃபுட் அப்படின்னு வருது இல்லையா? இப்போ நம்மளுக்கு ஜுரமாக இருந்தது, இல்லை ரொம்ப ஆயாசமாக களைப்பாக இருந்தது, வயிறு சரியில்லை, எல்லாத்துக்குமே ஆல் இன் ஒன் பார்த்தீங்கன்னா ரசம் தான். டாக்டர்கிட்ட போனால் எல்லாமே ரசஞ்சான் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். தயிர் சாதத்துக்கு அப்புறம் சொல்கிறது ரசஞ்சான் தான். அந்த அளவுக்கு இந்த ரசம் எனக்கு அதில் மிளகு இருக்கு இல்லையா, அது வந்து உடம்புல இருக்கிற புண்ணெல்லாம் ஆத் ஆழ்த்தக்கூடியதுன்னு. இந்த ரசத்தோட ஹிஸ்ட்ரியை பார்த்தாலும் ரொம்ப ஆச்சரியமாக தாங்க இருக்குது. இது முத முதல்ல கண்டுபிடிச்சது சௌராஷ்டிரா கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, அவங்க தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்கிறா. அப்புறம் மதுரை, மதுரையில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது ரசம். இன்னைக்கு உலகமே கொண்டாடுறது பாருங்க. படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து நம்ம எடுத்துடலாம். அது நல்லா வறுபட்டும் எடுத்து அரை கப்பு சீரகம், கால் கப்பு மிளகு, மிளகு ஜீரம் தான் உங்களுக்கு ஒரு ரசத்துக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதே, ஒரு டேஸ்ட் என்ஹான்சர்னு இது சொல்லலாம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு உடம்புல என்ன வித இதுவாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி பண்ணும். அது வயிறில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சீரகமும் மிளகும் கண்டிப்பாக ஆயுர்வேதாலேயே பாருங்கள், மிளகு சீரகம் தான் ரெஃபர் பண்ணுவாங்க நிறைய. இப்போ மிளகும் சீரகமும் நல்லா வறுபட்டு போயிடுத்து, இதுக்கு மேலே வச்சோன்னா கருகி போயிடும். அடுத்தது மிளகா வத்தல். இது இந்த குண்டூர் மிர்ச்சின்னு சொல்கிறோம்ல, அது ஒரு ஆறு இது போட்டுருக்கேன். நல்ல கலர் வரத்துக்காக ரெண்டே ரெண்டு இது இந்த பெடகே மிர்ச்சி இருக்குல்ல, அதை போட்டுட்டேன். அதாவது காஷ்மீரி சில்லி. இதில் இப்போ கருவேப்பிலையும் போட்டுடலாம், படுத்துடலாம். நான் இங்கே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நல்ல பெரிய உருண்டையாக புளி வச்சுட்டுருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு வச்சுட்டணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் ஒடிச்சு வச்சுருக்கணும். நாரெல்லாம் இருந்தால் எடுத்துடணும். இத்தனை எடுத்தப்புறமா ஒன்று இருக்குது வரும். இப்போ இந்த புளியை போட்டு இதையும் நம்ம நல்லா இது பண்ணிடணும், வதக்கின்றணும். இப்போ இந்த புளி நல்லா வறுபட்டு போயிடுத்து, நல்லா ஒத்த ஒத்தையாக போயிடுத்து பாருங்க. கூடவே இலுப்பு சட்டியும் கருப்பாயிடுத்து. அது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் இங்கே கல் உப்பு போட்டுருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூன். எப்படி நம்ம ரசம் வைக்கிறது கொஞ்சம் கூட குறைச்சி இது ஆகும். அப்போ நீங்கள் கொஞ்சம் ரசம் இந்த உப்பு வந்து ஆட் பண்ணும்படியாக இருக்கும். இதை பற்றியில் இந்த மாதிரி இலுப்பு சட்டி கருப்பாக போயிடுத்துன்னு அதை உடனே க்ளீன் பண்ணிடணும். இப்போ பாருங்க, நான் இப்போ இந்த வெந்நீரை ஊற்றுறேன். அது உடனே எல்லாம் விட்டுன்னு வரும் உடனே டக்குன்னு. இப்போ இதை நம்ம அரைச்சணும்லாம். ரொம்ப பவுடராக பண்ணணுங்கிறத கொஞ்சம் குறை குறைன்னு கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருந்தால் ரசம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் வச்சுட்டுருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு பக்கமாக மஞ்சப்பொடி. இது எல்லாத்தையுமே போட்டு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். நம்ம இதுக்கு ஒரு கார்னிஷ் ரெடி பண்ணிடலாம். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், இல்லை அதுக்கு மேலேயும் போட்ட பிடிக்கணும் போட்டுக்கோங்க. இதுக்கு ஒன்றும் கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடுகு, சீரகம், சீரகம், மிளகா வத்தல் ரெண்டே ரெண்டு. இதெல்லாம் எண்ணெய் எல்லாம் போட்டு வறுக்கல, அது அப்படியே தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. நம்ம கேஸாக ஆஃப் பண்ணிடுவேன். கருவேப்பிலையும் போட்டு இப்போ இந்த பொடி பண்ணி வச்சோம்ல, அதில் போட்டு விடலாம். ஸோ இதை கார்னிஷ் பண்ணிட்டோம். Rasam powder is instant rasam powder ready. எப்போ வேணுமோ வெந்நீரில் உங்களுக்கு தேவையானது ரெண்டு டேபிள் ஸ்பூனோ மூணு டேபிள் ஸ்பூனோ அந்த மாதிரி போட்டு கரைச்சானாக்கா ஒன் மினிட் rasam ரெடி. நான் இப்போ பண்ணியும் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே நான் ரசப்பொடி அரைச்சி ரெடி ஆகிடுது வித் கார்னிஷிங். இப்போ நிறைய பேருக்கு ரசத்தில் டொமேட்டோ இருந்தால் தான் பிடிக்கும். பூண்டுங்கிறதும் நம்ம என்ன டெய்லி சாப்பிட மாட்டோம். அதனால என்ன பண்ணலான்னாக்கா ஒரு ஐடியா வேணால் பண்ணலாம். டொமேட்டோவையும் பூண்டையும் நல்லா மிக்சியில் அரைச்சி இது ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்ருவோம், அது ஃப்ரீசரில் வைங்கோ. பட் நம்ம இந்த டொமேட்டோவையும் பூண்டையும் ஒரு கொதி விட்டு இறக்கி நம்ம ஃப்ரிட்ஜில் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு இது வந்து பச்சை வாசனை வரும். நம்ம அப்படியே அரைச்சிட்டு அப்படியே நம்ம சேர்த்தோம்னா அதுக்காக ஜஸ்ட்டு ஒரு கொதி விட்டால் போதும். யாருக்கு டொமேட்டோ பூண்டு வேணுமோ, வெறும் டொமேட்டோ வேணுங்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை ரெண்டுத்தோட காம்பினேஷன் வேணும்னாலும் இப்படி பண்ணிக்கோங்க. இதோட shelf life கொஞ்சம் குறைச்சல் தான். அப்பப்போ உங்களுக்கு என்றைக்கு இது இந்த காம்பினேஷனுமே இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுருக்கோம். டொமேட்டோ பூண்டு வாசனையும் உங்களுக்கு கிடைக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அதர்வைஸ் இது ஓகே அப்படின்னாக்கா இது மாத்திரம் போதும். ஒரு பாத்திரத்தில் ஜலம் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். இப்போது இந்த ரசம் பவுடருக்கு பற்றியில் இதுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன்ஸ் போல் இதில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பண்ண பண்ண தெரிஞ்ச படம் ஒரு நாளைக்கு நம்ம எடுத்து எவ்வளோ எடுத்துக்கலாங்கிறது. இந்த டொமேட்டோ பியூரி பண்ணினோம் இல்லையா, டொமேட்டோ வித் இந்த கார்லிக்கு, இது நீங்கள் இந்த மாதிரி பண்ணி ஐஸ் க்யூப்ஸ் மாதிரி பண்ணி கூட வச்சுக்கலாம். கெட்டே போகாது. இருந்தாலும் shelf life கொஞ்சம் குறைச்சல் தான். அந்த பவுடர் வந்து நிறைய மாதக்கணக்கில் போகும். இந்த மாதிரி அப்பப்போ வாரத்தில் ஒரு வருஷம் பண்ணிக்கலாமே, அது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. இது ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டுருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க கொதிக்க ஜலத்தை இதில் போட்டு நான் இங்கே ஒரு ரெண்டு கப்பு ஜலம் விட்டுருக்கேன். கொத்தமல்லியும் போட்டு இது நல்லா இது பண்ணி மூடி வச்சிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். ஸோ நிமிஷத்தில், நிமிஷம் கூட இல்லை, செகண்ட்ஸில் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இந்த பவுடரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. rasam அப்படியே ரெடி ஆகிடும். ஜீரோ ஆயில், இதில் நம்ம எண்ணெயே நம்ம சேர்க்கல. அதனால் நீங்கள் பரு இது பரிமாறும்போது ஆர் சாப்பிடும்போது கொஞ்சோண்டு நெய் கொஞ்சோண்டு இப்படி ஊற்றிட்டு இருக்கும். ரசத்துக்கு மெயின் உங்களுக்கு வந்து இது டேஸ்ட் அண்ட் இது சேர்க்கறது நெய் தான். இந்த மாதிரி ரசப்பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெளியிலேயே வைக்கலாம்.